இந்தியர்களை பெருமை அடைய செய்யற பல இந்தியர்கள் நம்ம நாட்டுல இருக்காங்க. அதே மாதிரி தமிழர்களை பெருமை அடைய செய்யற பல தமிழர்களும் இருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? இன்னைக்கு பல பேரும் தொலைச்சது தேடுற மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே தேடுற ஒரு கருவியா இருக்கிறது தான் கூகுள். இதுல பணிபுரியிற நம்ம ஊரு தமிழ்காரரான சுந்தர் பிச்சை, இவரை பத்தி தான் இன்னைக்கு பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். சுந்தர் பிச்சை அப்படின்னு அறியப்படுற பிச்சை சுந்தரராஜன் ஜூலை பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் வருஷம் பிறந்திருக்காரு. இந்திய அமெரிக்க வாழ் கணினி தொழில்நுட்ப மேலாளர். இவர் கூகுளோட சீஃப் எக்ஸிகியூட்டிவாவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த கூகுள் டூ தௌசண்ட் பிப்டீன் அன்னைக்கு அறிவிச்சது. சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டத்துல பிறந்தவர். இவரோட அம்மா லக்ஷ்மி, அப்பா ரகுநாத பிச்சை. இவர் சென்னையில அசோக் நகர்ல இருக்கிற ஜவஹர் வித்யாலயா ஸ்கூல்ல தான் டென்த் வரைக்கும் படிச்சாரு. அதுக்கப்புறம் வனவாணி பள்ளியில பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்ச இவரு ஐஐடி கரக்பூர்ல இருக்கிற உலோக பொறியியல் பயின்றாரு. அதுக்கப்புறம் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்துல மாஸ்டர் சயின்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சாரு. அதுக்கு பிறகு வார்டன் மேலாண்மை பள்ளியில மேலாண்மை பட்டம் பெற்றாரு. சுந்தர் பிச்சை இரண்டாயிரத்தி நான்காவது வருஷம் கூகுள்ல இணைந்தாரு. இவர் கூகுள் வாடிக்கையாளர்கள் மென்பொருள் தயாரிப்புகள் தொகுப்புல முக்கிய பங்கு வகித்தாரு. தற்போது கூகுள் நிறுவனத்தோட தலைமை செயல் அதிகாரியா பணியாற்றார். இரண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் மார்ச் மாசம் பதிமூணாம் தேதி ஆண்டி ரூபின் பதவி விலகினதுக்கு பிறகு ஆண்ட்ராய்டு பிரிவுக்கும் சேர்த்து தலைவரானார். கூகுள் வரைபடம், ஆய்வு, வணிகம், விளம்பரம், ஆண்ட்ராய்டு, குரோம், உள்கட்டமைப்பு, கூகுள் ஆப்ஸ் இது எல்லாத்துக்கும் தலைவராவே இவர் இருந்தார். கூகுள் உறவு நிறுவனங்களோட புதிய கூட்டு நிறுவனமான ஆல்பாபெட் உருவாக்கம் நிறைவேற்ற பிறகு கூகுளோட முதன்மை செயல் அலுவலரா பொறுப்பேற்க தயாரானார். இப்படி மளமளன்னு முன்னுக்கு வந்த சுந்தர் பிச்சையோட சம்பளம் என்னவா இருக்கும் அப்படின்னு பல பேரும் யோசிச்சிருப்பாங்க. அவரோட சம்பளம் கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி பதினாறுல இவருடைய சம்பளம் ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி, அதாவது கிட்டத்தட்ட இருபது கோடி டாலர் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. முந்தைய, அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டோட ஒப்பிடும்போது இவருக்கு சம்பளம் இரு மடங்கா உயர்ந்திருக்கு. டூ தௌசண்ட் பிப்டீன்ல இவரோட சம்பளம் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள். இரண்டாயிரத்தி பதினாறுல ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர்கள். சம்பளம் குறைவா இருந்தாலும் ஒதுக்கப்பட்ட பங்குகள் இரு மடங்கா உயர்ந்திருக்கு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் வருஷத்துல ஒன்பது புள்ளி ஒன்பது எட்டு கோடி டாலர் அளவுக்கு பங்குகள் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் பத்தொன்பது புள்ளி எட்டு ஏழு கோடி டாலர் அளவுக்கு பங்குகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. பல வெற்றிகரமான திட்டங்களை அறிவித்ததால இவருக்கு ஊதிய நியமனம் அதிகமாவே வழங்கியிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. கூகுளோட ஒன் ஆஃப் the பிரெயினா ஒர்க் பண்ணிட்டு இருக்க சுந்தர் பிச்சை ஒரு செகண்டுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாயும், ஒரு நிமிஷத்துக்கு இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு ரூபாயும், ஒரு மணி நேரத்துக்கு பன்னெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரமும், ஒரு நாளைக்கு ஒரு கோடியும், ஒரு மாசத்துக்கு இருபத்தி ஐந்து கோடியே பதினாறு லட்சமும், ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி இரண்டு கோடியும் சம்பாதிக்கிறாராம். கேட்டாலே தலை சுத்துதுல. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. முக்கியமா ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.